குன்னூர் வண்ணாரப்பேட்டை பகுதியில் போதிய பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாததால் அழிவின் பிடியில் சலவை தொழில். குடியிருப்புகளை சீரமைக்கவும் தண்ணீர் தொட்டிகளை புதுப்பித்து தர அப்பகுதி மக்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வண்ணாரப்பேட்டை பகுதியில் உள்ளது டோபி காலனி. இந்த பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் சலவை தொழில் மேற்கொள்ள குடியிருப்புடன் தண்ணீர் தொட்டிகள் அமைத்து சுமார் நானூறு குடும்பங்கள் பணியமர்த்தப்பட்டு சலவை தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டு ஆண்டு வரை இந்த சலவை தொழில் எவ்வித பாதிப்புமின்றி நன்றாக இருந்து வந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் சமீப காலங்களில் நீர்நிலைகளில் கட்டிடங்கள் கட்டியதால் இந்த பகுதிக்கு வரக்கூடிய நீர் தடை ஏற்பட்டு நீர்வரத்து குறைந்தது. அது மட்டுமின்றி கொரோனா காலத்தில் சலவை தொழில் முற்றிலும் நலிவடைந்தது. இதனால் தற்போது இந்த தொழிலில் ஐம்பது முதல் அறுபது பேர் மட்டுமே ஈடுபட்டு வருகின்றனர். தொழில் பாதிப்பு ஏற்பட்டதால் பலர் வேறு தொழிலுக்கு சென்றுவிட்டனர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட குடியிருப்புகள் என்பதால் தற்போது மிகவும் சேதமடைந்து காணப்படுகின்றது. அந்த பகுதியில் வாழும் மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளை சீரமைக்கவும் தண்ணீர் தொட்டிகளை புதுப்பித்து தர பல முறை குன்னூர் நகராட்சியில் புகார் அளித்தும் எந்த ஒரு நிதியும் ஒதுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். மேலும் இங்குள்ள சலவை தொழிலாளர்களுக்கு முதியோர் உதவித்தொகையும் கிடைக்காமல் இருந்து வருகிறது. எனவே குடியிருப்புகளை சீரமைத்து தண்ணீர் தொட்டிகளை புதுப்பித்து தரக்கோரி வண்ணாரப்பேட்டை பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சசிங்க. இந்த டோபி கானால வந்துட்டு நாற்பத்தி ஆறு வருஷமா வசிச்சு வந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த வசதிகள்லாம் எதுவும் இல்லை, தண்ணி வசதி இல்லை. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்வாதாரமே வந்து எங்க டோபி கானால வந்துட்டு தண்ணி வரணும். நாங்க அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம், டோபி கானா வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால எங்களுக்கு வந்து தண்ணி வசதி கண்டிப்பா வேணும். அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு எதுவுமே செஞ்சு தரதில்லை. எங்களுக்கு வர வேண்டிய எதுவுமே எங்களுக்கு வந்து சேர்றதும் கிடையாது. ஒருத்தருக்கு பென்ஷன் வருது, ஒருத்தருக்கு வர்றது இல்ல. வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. வயசானவங்களுக்கு எதுவுமே செய்யறது இல்ல. வந்த பென்ஷனையும் நிறுத்தி வச்சிடுறாங்க. அதனால இந்த தொழிலை செஞ்சு சாப்பிடுறவங்களுக்கு இந்த தொழிலுக்கு உண்டான வசதிகளை வந்து செஞ்சு கொடுங்க.